நாம் வாங்கும் இடம் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட சர்வே எண்களில் அமைந்திருக்கலாம். ஒவ்வொரு சர்வே எண்ணிற்கும் அது அமைந்திருக்கும் இடத்தை பொறுத்து அரசாங்கம் மதிப்பீடு செய்து ஒரு விலை நிர்ணயம் செய்யும். அதற்கு பெயர் கைட்லைன் வேல்யூ. நாம் பத்திரம் பதிவு செய்யும் போது இந்த பெயர் கைட்லைன் வேல்யூவுக்கு எட்டு சதவீதம் முத்திரை தாள்களாக வாங்கி அதில் கிரைய பத்திரத்தின் விவரங்கள் டைப் செய்து சப் ரெஜிஸ்டர் அலுவலகத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். முழு மதிப்பிற்கும் எட்டு சதவீத முத்திரை தாள்கள் வாங்க முடியாத நிலையில் ஏதாவது ஒரு மதிப்பிற்கு முத்திரைத்தாள் வாங்கிவிட்டு மீதி தொகையை சப் ரெஜிஸ்டர் அலுவலகத்தில் செலுத்தலாம். இதற்கு நாற்பத்தி ஒன்று என்ற படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். அதில் வாங்க வேண்டிய முத்திரை தாள்களின் மதிப்பு, நாம் வாங்கிய முத்திரை தாள்களின் மதிப்பு, மீதி செலுத்த வேண்டிய தொகை முதலிய விவரங்களை பூர்த்தி செய்து கிரைய பத்திரத்துடன் இணைத்து சப் ரெஜிஸ்டர் அலுவலகத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். மீதி செலுத்த வேண்டிய தொகை ரூபாய் ஆயிரம் வரை இருந்தால் பணமாக செலுத்திவிடலாம். அதற்கு மேல் இருக்கும் பட்சத்தில் காசோலையாக செலுத்த வேண்டும். காசோலை யார் பெயரில் எடுக்க வேண்டும் என்ற விவரம் அந்தந்த சப் ரெஜிஸ்டர் அலுவலக தகவல் பலகையில் குறிக்கப்பட்டிருக்கும். பதிவு கட்டணமாக கைட்லைன் வேல்யூவில் இருந்து ஒரு சதவீதம் மற்றும் கணினி கட்டணம் ரூபாய் நூறும் பதிவு செய்யப்படும் போது சப் ரெஜிஸ்டர் அலுவலகத்தில் செலுத்த வேண்டும். இதுவும் ரூபாய் ஆயிரம் வரையில் பணமாகவும் அதற்கு மேல் காசோலையாகவும் செலுத்த வேண்டும். முத்திரை தாள்களில் கிரைய பத்திர விவரங்கள் டைப் செய்து ஒவ்வொரு பக்கத்திலும் கீழ்ப்பகுதியில் ஒரு புறம் சொத்து வாங்குபவரும் மறுபுறம் சொத்து விற்பவரும் கையெழுத்திட வேண்டும். பின்பு சப் ரெஜிஸ்டரிடம் இந்த கிரைய பத்திரத்தை பதிவு செய்வதற்கான தாக்கல் செய்ய வேண்டும். சப் ரெஜிஸ்டர் சொத்து வாங்குபவர் மற்றும் விற்பவரின் புகைப்படம், அடையாள அட்டை முதலியவைகளையும் மற்ற எல்லா விவரங்களையும் சரிபார்த்துவிட்டு கிரைய பத்திரத்திற்கு பதிவு இலக்கம் கொடுப்பார். நாம் செலுத்த வேண்டிய பதிவு கட்டணத்தை செலுத்திய பின் நிலம் விற்பவர் மற்றும் வாங்குபவரின் புகைப்படங்கள் முதல் முத்திரை தாளின் பின்புறம் ஒட்டப்பட்டு அவர்களுடைய கையொப்பம், முகவரி, கைரேகை முதலியவை வாங்கப்படும். புகைப்படங்களின் மேல் சார்பதிவாளர் கையொப்பம் இடுவார், சாட்சிகள் கையொப்பம் இடுவர். இத்துடன் பதிவு நிறைவு பெறும். பதிவு கட்டணம் செலுத்திய ரசீதில் சப் ரெஜிஸ்டர் மற்றும் சொத்து வாங்குபவர் கையொப்பம் இட வேண்டும். சொத்து வாங்குபவர் பதிவு செய்யப்பட்ட பத்திரத்தை குறிப்பிட்ட சில நாட்களுக்கு பிறகு இந்த ரசீதை காட்டி சப் ரெஜிஸ்டர் அலுவலகத்தில் சென்று பெற்றுக்கொள்ளலாம். அவரை தவிர வேறு யாராவது சென்று வாங்க வேண்டியிருந்தால் ரசீதில் அந்த நபரும் கையொப்பம் இட வேண்டும். பத்திரப்பதிவின் போது கைட்லைன் வேல்யூவிற்கு எட்டு சதவீத முத்திரைத்தாள் வாங்க வேண்டும். அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட கைட்லைன் வேல்யூ அதிகமாக இருக்கிறது என எண்ணும் பட்சத்தில் நாமே சொத்திற்கு ஒரு மதிப்பு நிர்ணயம் செய்து அந்த மதிப்பிற்கு எட்டு சதவீத முத்திரைத்தாள் வாங்க வேண்டும். அதை சப் ரெஜிஸ்டர் பதிவு செய்துவிட்டு பெண்டிங் டாக்குமெண்ட் என முத்திரையிட்டு விடுவார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இதற்கென்று ஒரு பிரிவு இருக்கிறது. அங்கிருந்து அரசாங்க அலுவலர் ஒருவர் வந்து இடத்தை பார்வையிட்டு அதை சுற்றி உள்ள சர்வே எண்களின் மதிப்பை வைத்து கைட்லைன் வேல்யூ சரியானதா என்பதை முடிவு செய்வார். அல்லது அவரே ஒரு மதிப்பை நிர்ணயம் செய்வார். கைட்லைன் வேல்யூ சரியாக இருக்கிறது என்று அவர் முடிவு செய்யும் பட்சத்தில் கைட்லைன் வேல்யூவிற்கும் நாம் நிர்ணயித்த மதிப்பிற்கும் உள்ள வித்தியாச தொகையில் எட்டு சதவீதம் பணமாக கட்ட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பதிவு செய்த டாக்குமெண்ட் நம்மிடம் ஒப்படைக்கப்படும். இந்த முறை நாற்பத்தி ஏழு ஏ பிரிவு என்பதாகும். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் மீதி தொகையை சப் ரெஜிஸ்டார் அலுவலகத்தில் செலுத்தி பத்திரப்பதிவை பெற வேண்டும். இல்லையென்றால் அது அந்த மாவட்டத்தின் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அனுப்பப்படும். நாம் அங்கு சென்று அந்த வித்தியாச தொகையை செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம்.